ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
தெய்வீக இறை அருட்பகுதி KANDHAR ALANKARAM பகுதி எழுபத்தி எட்டு பாடல் எழுபத்தி ஏழு சேல்வாங்கு என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இசைக்குழுவில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சேல் வாங்கு கண்ணியர் வண்ணப்பயோதரம் சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளிமலை எனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி கழுத்தில் கட்டும் நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் எழுபத்தி ஏழு வேல் வாங்கி என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. ஓ நெஞ்சமே, செல் என்னும் மீனின் உருவை வெல்லுகின்ற கண்களை உடைய பெண்களின் அழகிய தனங்களை தழுவதற்கு உள்ளத்தில் கருதி ஆசை கொண்டு ஏக்கமுன்று மயக்கத்தை அறியாமல் வெள்ளி மலை போல் காலை நீட்டி நிற்கும் ஐராவதம் என்னும் வெள்ளை யானையை உடைய இந்திரனது மனைவியாக இந்திராணியின் கழுத்தில் அணிந்துள்ள மங்கள நாணை இந்திரனின் பகைவராகிய அசுரர்கள் அந்நாளில் அறுத்து விடக்கூடாது. அவர்கள் மீது வேலாயுதத்தை விடுத்து அருளிய திருமுருகப் பெருமானின் மலர் போன்ற திருவடிகளை கண்டு மகிழ்வாயாக என்ற அரிய கருத்தை கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் குரலில் வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். Now the lyrics of song number seventy-seven KANDHAR ALANKARAM Sel Vangu in English.
சேல் வாங்கு கண்ணியர் வண்ணப்பயோதரம் சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளிமலை எனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி கழுத்தில் கட்டும் நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.